திருப்பூர்ல நம்ம கடைக்கு ஏன் வரணும்? ட்ரெண்டிங் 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 ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெறும் 85 ரூபாயிலேருந்து திருப்பூர்ல எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாத குவாலிட்டியில வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம திருப்பூர் ட்ரெண்ட்ஸுக்கு நீங்க கண்டிப்பா வரணும். ஏன் நான் இவ்வளவு ஆணித்தரமா உங்களுக்கு சொல்றேன்னா, ரொம்ப நாளா பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா பண்ணவே முடியலன்றவங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல டைமுங்க. லைனா தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயர் எக்கச்சக்கமான ஃபெஸ்டிவல் டைம். இந்த வாய்ப்பை நீங்க தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்ல வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம திருப்பூர் ட்ரெண்ட்ஸுக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்து ஃபேப்ரிக் குவாலிட்டியில பார்த்து நீங்க இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. மினிமம் 2000 ரூபாய் இருந்தாலே நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் சேலஞ்ச் பண்ணேன், 100 கடை நீங்க ஏறி இறங்கினாலும் திருப்பூர்ல எந்த கடையிலுமே பிரிண்டிங் குவாலிட்டி இந்த குவாலிட்டியில டிஷர்ட்ஸ் வேற எங்கேயுமே கிடைக்காது. நம்ம திருப்பூர் ட்ரெண்ட்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கின்றது. ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க பிரதர். இது மட்டும் இல்ல, இந்த தீபாவளிக்கு எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்கு. 1 லட்ச ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு இந்த கூடை ஃப்ரீயா கொடுக்குறோம். 75,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டாண்டு ஃப்ரீயா கொடுக்குறோம். 50,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டாண்டு ஃப்ரீயா கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, 25,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் ஃப்ரீயா தரோம். 10,000க்கு எடுத்தாலும் இந்த ஹேங்கர் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம். ஆஃபரை அள்ளிட்டு போங்க.
So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது திருப்பூர் டைரக்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட். அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. திருப்பூரில் பனியன்றது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? தெரியாதவங்க யாருமே கிடையாது.
கண்டிப்பா.
திருப்பூர்னா அந்த விஷயம் தான். பட் அதையும் தாண்டி ஒரு புதுமையான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு பிரதரு. ஆனால் நீங்கள் எத்தனை கடை ஏறி இறங்கினாலுமே இவர்கிட்ட இருக்கிற குவாலிட்டி, இவர்கிட்ட இருக்கிற அந்த பிரிண்டிங் அதை வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. தனித்துவமாக தெரிவார். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதாவது தீபாவளி வந்துருச்சு, பொங்கல் வந்துருச்சு, கிறிஸ்மஸ் வரப்போகுது, எல்லாமே வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது ஒரு சின்ன கட்டில் கடை முதல் பெரிய கடை வரைக்கும் இவங்ககிட்ட நீங்கள் வந்து பீசஸ் வாங்கிக்கலாம். எப்படி அதுவும் யூனிக்காக இருப்பீங்க. அந்த விஷயம் நிறைய பார்க்க போகிறோம் வீடியோ, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ப்ரைஸ் ரேஞ்ச் ஆகட்டும் சரி பிரதர், நம்ம கேட்டு பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர்.
சூப்பர். தேடி வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா
அதாவது நம்ம மக்கள் பிஸ்னஸ் பண்ணணும், அது டைரெக்டாக எடுத்தோம்னா இன்னும் ஒரு நாளுக்காக சேர்ந்து வருமே அப்படின்னு தான் நம்ம நேராக வந்திருக்கோம் இல்லையா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
எந்த இடத்துல பிரதர்?
ப்ரோ, நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா தேட்டரில் இருக்கு. புஷ்பா தேட்டர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நியர்பை 500 மீட்டர்ஸ்லேயே நம்ம கடை இருக்கு.
ம் ம்
நம்ம ஏன் இந்த பிரிண்டிங் யூனிட்டுக்கு வந்திருக்கோன்னா, நம்ம பிரிண்டிங் டிஷர்ட்ஸில் ரொம்ப யூனிக்காக வச்சுருக்கோம்.
ஓகே.
திருப்பூரில் எத்தனை கடை ஏறி இறங்கினாலும் கிடைக்காத பிரிண்டிங் ஸ்டைல்ஸ் எல்லாமே, அது பிரிண்டிங் குவாலிட்டியில் அவ்வளோ வாஷிங்கில் கூட போகாது. நிறைய பேர் வந்து சும்மா ரெண்டு லேயர் 3 லேயர் அடித்து கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
நம்மளுது அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு டிஷர்ட்டுக்கு 5லேருந்து 7 லேயர் அடிக்கிறோம். பிரிண்டிங் வாஷிங்க்கு வந்து நாங்கள் கேரண்டி தரோம், அடித்து கேரண்டி தரோம். அவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்கறதுக்கு காரணம் நம்ம கடையில் மட்டும்தான் இருக்குன்றதை நான் இவ்வளோ ஆணித்தரமாக சொல்லுவேன் உங்களுக்கு.
அது இல்லாமல் விஷயங்கள் நிறைய ஒவ்வொன்றும் பாருங்கள், என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க, குவாலிட்டின்றது என்ன, இதில் நம்ம எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன ஃபேவர் பண்ணி தராங்க, நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது உள்ளுக்குள்ளே. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னன்னு டக்குன்னு பார்த்தலாங்களா?
கண்டிப்பாக பார்த்தலாம். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் புஷ்பா தேட்டரில் நியர்பை ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான் ப்ரோ இருக்குது.
ஓகே
நம்ம தீபா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட் எங்கேன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாமே தெளிவாக போட்டுருவோம் ப்ரோ.
ரைட். ஆக்சுவலாக நம்மகிட்ட என்ன காஸ்ட்டில் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் வரும், எந்த மாதிரி இருக்குது?
ஆமாம் ப்ரோ. ஓகே ப்ரோ, நம்ம திருப்பூரில் மற்றவங்ககிட்ட இல்லாத மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது ப்ரோ. நான் இந்த தீபாவளிக்கு உங்கள் கடை ஃபுல்லாக கலெக்ஷன்ஸாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கடையில் வந்து தாராளமாக எடுக்கலாம்.
ஓகே ஓகே
அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு இதே பாருங்கள், ஃபர்ரு காலர் டிசைன் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
ஓகே.
கையில் பிரிண்ட்டு, பேக் பிரிண்ட், இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வேறு எங்கேயுமே திருப்பூரில் கிடைக்காது. நம்மக்கிட்ட மட்டும்தான் யூனிக்காக கிடைக்கும்.
ம் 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 okay.
அது Korean zipper model bro, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாடல் பாருங்கள், கட்டன்ஸ் மாடல். ஸோ இந்த மாடல் பாருங்கள். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட மாடல்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 200 ஸ்டைலுக்கு மேலே ரெடி ஸ்டாக் இருக்குது.
ஓய்
இதில் நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு எந்த மாதிரி போகும் அந்த ஸ்டைலு, ஃபேப்ரிக், ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது ஒரு கட்டன்ஸ் ப்ரோ, பார்த்தா தெரியுதுங்களா?
ஓகே ஓகே.
ஸோ இது எல்லாமே இது ஒரு ஸ்ட்ரைப்ஸ் மாடலுங்க.
சூப்பராக இருக்குது. ம் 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 ம்
இது வந்து ஃப்ரில் ஃபேப்ரிக்னு சொல்லுவோம்.
ஓகே.
அதுலேயே இந்த மாடல் வந்துருங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் மாடல், அதாவது வரி வரியாக போட்டு வந்துருக்குங்க.
ம்
இது வந்து ஸ்ட்ரைப்ஸ் மாடலுங்க. இந்த ஃபேப்ரிக் தொட்டு பாருங்களேன், என்னடா ஸ்ட்ரைப்ஸாக காட்டுறேன்னு பார்க்குறீங்க.
ஓகே
ஒவ்வொரு ஸ்ட்ரைப்ஸும் ஒவ்வொரு ஃபீல் கிடைக்கும்.
ப்ரோ. அந்த இல்லை புரிஞ்சு என்னென்னா திருப்பூர்லேயே, அதாவது திருப்பூர் பனியன்றது வேற, நம்மளது டிஃப்ரெண்ட்டு.
வேற டிஃப்ரெண்ட் யூனிக்காக இருக்கும்.
ஆ
ஒரு கடை ஃபுல்லாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கடைக்கு வரலாம். நீங்கள் திருப்பூரில் வேறு எந்த கடைக்கு போனாலும் வெறும் 5 ஸ்டைல் 6 ஸ்டைல் தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டைல் ரெடி ஸ்டாக்ல இருக்கும். இது வந்து லூப் நெட் ஃபேப்ரிக்கில் 100% காட்டனில் பண்ணியிருக்குதுங்க.
ம் ம்
இதோட வெயிட்டை பாருங்க, நீங்களும் தூக்கி பாருங்க எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு.
லூப் நெட்டு. ஓ, நல்ல வெயிட் ப்ரோ.
ஸோ இந்த மாதிரிலாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம திருப்பூர் ட்ரெண்ட்ஸ் தான் ப்ரோ.
ஓகே
உங்களுக்கே தெரியும் நம்ம எவ்வளோ யூனிக்காக பண்ணிட்டு இருக்கோம்னு. கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து உங்கள் சேனலில் நாங்கள் வீடியோவும் போட்டிருக்கிறோம்.
கரெக்டு.
இப்போ பாருங்க ஜெஸ்ஸி மாடல்.
ஆரம்பத்துலேருந்தே யூனிக் தான்.
ஆமாம் ஆமாம், ஆரம்பத்துலேருந்தே யூனிக். அதனால தான் இவ்வளோ நாள் சஸ்டெயின் பண்ண முடியுதுங்க.
ம் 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 ஜெர்சி.
இங்கே பாருங்க, இது வந்து டாட் நெட் ஃபேப்ரிக்கில் full and full football players வச்சு உங்களுக்கு கொரியன் மாடலில் பண்ணியிருக்கேன் ப்ரோ. இங்கே பாருங்க, இந்த மாடல்ஸ் எல்லாமே நம்ம திருப்பூரில் இருக்குது, ரெடியாக இருக்குது.
ஓகே.
நீங்கள் வந்தீங்கன்னா போதும் ப்ரோ. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும்.
ம் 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 ஆ
ஸோ இதுலேயே வந்து 5 ஸ்லீவ் மாடல். இப்போ காமிச்சது ஃபுல் ஸ்லீவு. இதுலேயே ஜிப்பர், கொரியர் ஜிப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்லீவ் மாடலில் இருக்குது பாருங்க. கட்டன்ஸ் மட்டும் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது ப்ரோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே வந்து யூனிக்கான டிசைன்ஸ் ப்ரோ.
சூப்பராக இருக்குது பிரதர்.
இது எல்லாமே பாருங்க.
ம் ம் ம்.
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸை நான் இத்தனைக்கும் ஒரு டிசைனுக்கு வெறும் ஒரு ஃபேப்ரிக் ஒரே ஒரு இது மட்டும்தான் எடுத்து காட்டுறேன்.
ஒன்று தான் காட்டுறோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
5 கலர்ல எடுத்து காமிச்சோன்னா இன்னைக்கு ஃபுல்லாக காமிச்சிட்டே இருக்க வேண்டியதாமா.
<laughs> முடியாது.
இது வந்து ஐநெக் ஜிப்பருங்க, லூப் நெட் ஃபேப்ரிக்ல தொட்டு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
சூப்பரு. குவாலிட்டி.
குவாலிட்டி தான் நம்மளை பொறுத்த வரைக்கும், குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை ப்ரோ.
ம் ம் ம். Correct correct.
அடுத்து வந்து acid wash T-shirt. Acid wash டிஷர்ட்டுன்னு பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்களேன்.
ஏய் சூப்பராக இருக்குது.
நீங்கள் ஃபேப்ரிக் தொட்டு பாருங்களேன் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. இந்த ஆசிட் வாஷ் எல்லாமே நம்ம திருப்பூரில் கூட பண்ணுறதுல ஈரோட்டில் கொடுத்து பண்ணுறோம்.
ஆமாம் ப்ரோ.
ஏன் ஈரோட்டில் பண்ணுறோன்னா அங்கே இருக்கிற தண்ணிக்கும் அங்கே இருக்க குவாலிட்டிக்கும் இங்கே திருப்பூரில் கூட அந்த அளவுக்கு பண்ண முடியாது ப்ரோ.
ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு யூனிக்காக இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ பாருங்க கலர் சார்ட்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன்.
ரைட்டு. இதில் சைஸஸ்ஸு?
இது வந்து எம், எல், எக்ஸ்எல் 3 சைஸில் வருது ப்ரோ. இது பிளைன் மாடலு. இதுலேயே வந்து நீங்கள் வெறும் 15 பீஸ்லேயே உங்களுக்கு 3 பிரிண்ட் வரும்.
ம்.
இங்கே பாருங்களேன் ஜாக் டேனியல்ஸ்ன்னு சொல்லிட்டு பிரிண்ட் எல்லாமே பஃப் பிரிண்ட் ப்ரோ.
ஓ. ஆமாம்.
பாருங்களேன் தெரியுதா உங்களுக்கு டீட்டெயிலாக?
Right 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 right.
இதை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும், ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
தெரியும். கையில் பிடிச்சி ஃபீல் பண்ணணும். ம்.
இங்கே பாருங்க இந்த ஒரு பண்டலில் வெறும் 15 பீஸில் உங்களுக்கு 3 பிரிண்ட் வந்துடும்.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து ஒரு டிசைனில் 15 பீஸ் எடுக்கிறத விட இங்கே பாருங்களேன் இந்த பஃப் பிரிண்ட் எல்லாம் பாருங்களேன்.
ம்.
இங்கே பாருங்க எவ்வளோ மொந்தமாக இருக்குது பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா?
கரெக்டு. ம்
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 பிரிண்ட் மாடல்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்.
5 பிரிண்ட் வரும். இங்கே பாருங்களேன் 5 பிரிண்ட்டுமே 5மே டிஃப்ரெண்டான பிரிண்ட். வெறும் 15 பீஸில் உங்களுக்கு 5 பிரிண்ட் வந்துச்சுன்னா இதுக்கு மேலே என்ன ப்ரோ வேணும்?
Correct correct. ஏன்னா இப்படி கொடுத்தாதான் நாங்கள் விற்க முடியும்.
கண்டிப்பா ஒரு ஸ்டைலுக்கு வந்து 15 பீஸ் எடுக்கிறது போல இதுல எல்லாம் 8 பிரிண்ட் இருக்கு ப்ரோ.
ம் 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 ம்.
நீங்க 8 பிரிண்ட் வெறும் 15 பீஸ்ல எடுத்துறீங்க. இங்க பாருங்க ஃபுட்பால் பீலே.
சூப்பரு.
இங்க பாருங்க ரொனால்டோ, சாரி ரொனால்டோ இந்த இதுல வருது பாத்தீங்களா?
ஓ.
ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு 8 பிரிண்ட் வெறும் 15 பீஸ்ல இருக்கும்.
ஆமாம். Okay okay.
அப்போ உங்களுக்கு வந்து விற்கும் போது ஈஸியா இருக்கும்.
ம் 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 ம்.
இங்க பாருங்க இதுவும் அதே மாதிரி தான் லெட்டர்ஸ் வச்சு.
சூப்பரு.
எனக்கு அனிமி வேண்டாம் Full ஸ்லீவ்ல.
Full sleeve. ஆ.
இதுலேயே வந்து டாக்டர் ஸ்லீவ் இருக்குது, 5 ஸ்லீவ் இருக்குது, ஃபுல் ஹேண்ட் இருக்குது, ஹூடி இருக்குது, 5 ஸ்லீவ் ஹூடி இருக்குது. ஆசிட் வாஷில் மட்டும் கிட்டத்தட்ட 25 ஸ்டைல் ரெடியாக இந்த தீபாவளிக்கு இருக்குது. இது எல்லாமே நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் காமிச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
நீங்கள் பார்த்தாலே தெரியுங்க பாருங்க ஷூ பிரிண்ட் போட்டு எவ்வளோ அழகாக யூனிக்காக பண்ணியிருக்கேன் பாருங்களேன்.
Correct correct.
Tiruppur ட்ரெண்ட்ஸ்னாவே யூனிக்கான ஸ்டைல்ஸ் மட்டும்தான் ப்ரோ நம்ம பண்ணுறோம். நம்மகிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா காமிச்சிட்டே இருந்தோம்னா வீடியோ 2 மணி நேரம் போயிடும். நான் உங்களுக்கு ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டுறேன். இங்கே பாருங்க Loop net, லூப் நெட்டில் ஓவர் சைஸ்.
Okay okay. ம்
இது எம், எல், எக்ஸ்எல் 3 சைஸ் பண்ணுறோம். வெறும் 185 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ம் ம் ம்
இங்கே பாருங்க பிரிண்ட் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்க நம்ம ஃபேவரட் அனிமி நருட்டோ. இது எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்கு ப்ரோ. கிட்டத்தட்ட லூப் நெட்ல மட்டும் நம்ம கிட்ட ஒரு 50-60 ஸ்டைல் ரெடியாக இருக்கு ப்ரோ.
ம் ம் ம்.
நீங்க வந்தீங்கன்னா போதும். மங்கி டி லுஃபி. இங்க பாருங்க அனிமி பிரிண்ட் எல்லாமே பட்டையை கலப்புதுங்களா?
சூப்பராக இருக்குது பிரிண்ட்டு.
இங்க பாருங்க இந்த மாடல்.
ஓகே.
நான் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ப்ரோ.
இது எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் தான். இதை நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
இங்கே பாருங்க.
ஜோக்கரில் வந்து நிறைய பிரிண்ட் வச்சுருக்கிறோம்.
ரைட்.
அது மட்டும் இல்லாமல் சிங்கர்ஸோட இது நிறையா வச்சுருக்கிறோம்.
ம் ம் ம்.
இங்கே பாருங்க மிஸ்டர் பீனு, எல்லாமே யூனிக்காக வச்சுருக்கேன் ப்ரோ.
மிஸ்டர் பீனு.
இங்கே பாருங்க ஈகிள் மாடலு, அடுத்து கிங் ஆஃப் ஃப்ரீடம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே. ரைட்டு.
இது எல்லாமே வந்து ஜஸ்ட் 155 ருபீஸ் கொடுக்குறோம். வித் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
155 தான்.
ஆமாம், ஜஸ்ட் 155 தான். அது மட்டும் இல்லாமல் பயோவாஸ் டிஷர்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே.
லூப் நட்டு மட்டும் இல்லாமல் பயோவாஸ் டிஷர்ட் இங்கே பாருங்க, எவ்வளோ யூனிக்காக இருக்குது பார்த்தீங்களா?
சூப்பர்.
பிரிண்டிங்கில் நம்மளை அடிச்சுக்கவே முடியாது ப்ரோ. அது இன்னைக்கு இல்லை, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாகவே பிரிண்டிங்கில் வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு எப்பயுமே.
சூப்பர்.
இங்கே பாருங்க, மாஃபியா மாடல்.
ம் ம் ம்.
அதுவும் பிரிண்டிங் டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் ப்ரோ.
அதான் நம்ம தான் டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம்
திருப்பூருக்குன்றது அந்த ட்ரெண்ட்ஸுன்றது வேற.
ஆமாம் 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 ப்ரோ.
அதுதான்.
நம்மக்கிட்ட கிரேப்ஸ் ஃபேப்ரிக்கில் அனிமி பிரிண்ட் டிஷர்ட் எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நருட்டோ சீரியஸ் எல்லாமே நருட்டோ.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா கக்காஷி. நருட்டோவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 ஸ்டைல் வச்சுருக்கேன் ப்ரோ. எல்லாமே யூனிக்கான ஸ்டைலுங்க. இதெல்லாம் திருப்பூரில் வேறு எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே.
இங்கே பாருங்க, கக்காஷி மாடல். அது இல்லாமல் ஃப்ரண்ட்டு பிரிண்ட்டும் உங்களுக்கு வந்துருங்க. இங்கே பாருங்க, நருட்டோவில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காது.
ம் ம்.
நீங்கள் ஆன்லைனில் எங்கே தேடினாலுமே இந்த மாதிரி பிரிண்ட்லாம் கிடைக்காது. அதே மாதிரி இது கேண்டில் பாய் பிரிண்ட்னு சொல்லுவோம்.
ஓகே.
இது வந்து பாருங்க, நருட்டோலே இன்னொரு பிரிண்ட்டு. இது மான்ஸ்டர் பிரிண்ட்டு நருட்டோவில்.
ம்.
இது நருட்டோலே குத்துமா ஒரு பஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இத்தனை ஸ்டைலு நீங்கள் திருப்பூரில் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது ப்ரோ. இதெல்லாம் ஜஸ்ட் 125 ருபீஸ் கொடுக்குறோம். பல்காக எடுக்கிறவங்களுக்கு இன்னும் நாங்கள் ரேட் வந்து நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ. இத்தனை ஸ்டைல் ஒரே இடத்துல, அதாவது ஒரு உங்கள் கடைக்கு வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் திருப்பூர் ட்ரெண்ட்ஸ் தான். இங்கே பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பாருங்கள்
எவ்வளோ பீசஸ் எடுக்கணும் பிரதர்?
ப்ரோ. மினிமம் வந்து 15 பீஸ் எடுக்கணுங்க. அதாவது எம் 5 பீஸ், எல் 5 piece, XL 5 piece, minimum 15 piece. Just 2000 rupees இருந்தாலே நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, இந்த பிரிண்டெல்லாம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா நம்ம பிரிண்டிங் டிஷர்ட்டில் நம்மளை அடிச்சுக்கவே முடியாது ப்ரோ. இங்கே பாருங்க, நருட்டோவில் எவ்வளோ டிஷர்ட்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். இப்போ நான் உங்களுக்கு எல்லாமே ஜஸ்ட் ஒவ்வொரு பீஸ் சாம்பிள் தான் காமிச்சிட்டு இருக்கிறேன். இது எல்லாமே நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. சும்மா இந்த தீபாவளிக்கு கடல் மாதிரி கலெக்ஷன்ஸ் இறக்கி இருக்கிறோம். நீங்கள் வந்து பாருங்க. இதே மாதிரி இதுலேயும் செஸ்ட்டில் ஒரு பிரிண்ட் வரும். இங்கே பாருங்க, எவ்வளோ யூனிக்காக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். இந்த பிரிண்ட் பாருங்க. இது எல்லாமே நம்ம திருப்பூர் ட்ரெண்ட்ஸில் இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனிமி பிரிண்ட் டிஷர்ட் தான். நாங்கள் அனிமி பிரிண்ட்டுக்காகவே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
நான் ஜஸ்ட் உங்கள் வீடியோக்காக ஒரு 10-15 பீஸ் மட்டும் தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். இங்கே பாருங்களேன், இந்த ஸ்டைலில் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு காட்டுறேன், ஏன்னா ரொம்ப நேரம் காட்டக்கூடாதுன்றதுக்காக டக்கு டக்குன்னு காட்டுறேன். இந்த தீபாவளிக்கு நீங்கள் ஜஸ்ட் விசிட் பண்ணி பார்த்தா போதும் ப்ரோ. அது மட்டும் இல்லை, இந்த தீபாவளிக்கு எக்கச்சக்கமான ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் ரெகுலர் கஸ்டமர்ஸாக இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்து அந்த ஆஃபர்ஸை வந்து வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நாங்கள் சொல்லியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் நீங்கள் வாங்கிக்கலாம் ப்ரோ. இங்கே பாருங்கள், இந்த பிரிண்ட் பாருங்கள். இதே கட்டன்ஸில் பாருங்கள், அனிமி பிரிண்ட் போக கட்டன்ஸ் டைப்பில் இந்த மாடல் மாதிரி வந்திருக்குது. அடுத்து வந்து இங்கே பாருங்கள், இந்த பிரிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்ப்ரே பெயிண்டிங் டிஷர்ட் ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்ட்டு இருக்கு. கேரளா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பெயிண்டிங் டிஷர்ட் தான். இங்கே பாருங்கள், இந்த மாடல்ஸ் அதே மாதிரி இது ஒன் பீஸில் இந்த மாடல்ஸ் வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாடல் இது டாம் அண்ட் ஜெரி மாடல்னு சொல்லுவோம். இது ஒன் பீஸ் மாடல். இது எல்லாமே எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது ப்ரோ. இது வந்து மினியன்ஸுங்க.
மினியான்ஸ்.
ஆமாம், இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே இருக்காது. நீங்கள் இங்கே நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா போதும், பார்த்தாலே உங்களுக்கே ஒரு ஐடியா தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே இருக்காது. இவ்வளோ பிரிண்டிங் டிஷர்ட்ஸ் வேறு எங்கே இருக்குன்றீங்க? என்ன ஒரு 10 டிசைன்ஸ் 15 டிசைன்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து மினிமம் ஒரு 15 பீஸ் எடுத்தாலே போதும் ஒரு டிசைன்ஸுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஃபர் டிஷர்ட்டு 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த டிஷர்ட் உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட வந்து எடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து நம்ம ரிஃப்ளெக்டிங் டிஷர்ட். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருட்டில் போட்டு போனீங்கன்னா நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகும். இங்கே பாருங்களேன், கலர் சார்ட் பாருங்கள்.
ஓகே.
அதாவது ஒரு பண்டலில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 5லேருந்து 7 பிரிண்ட் வந்துடும். இது நீங்கள் ஒரு பண்டல் வாங்கினாலே போதும், அழகாக விற்றுட்டு போயிடலாங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு கொரியன் பாக்கெட் ஷர்ட்டு போட்டிருக்கேன் ப்ரோ. நீங்களே தொட்டு பாருங்களேன், ஃபீல் எப்படி இருக்குன்னு. பசங்க எல்லாமே இப்போ இது, ஆமாம், பசங்க எல்லாமே இப்போ இதுதான் வாங்கிட்டு இருக்காங்க.
சாஃப்டாக இருக்குங்க.
இது வந்து சிங்கிள் பாக்கெட் கொரியன் பாக்கெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட்டு. ஆமாம் ஆமாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஸ்லீவும் போட்டிருக்கேன் ப்ரோ. இது வந்து ஓவர் சைஸ் ஷர்ட்டுங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இப்போ நான் கலர்ஸ் காட்டுறேன். இது எல்லாமே இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு ப்ரோ. இதோட ஜிஎஸ்எம்லாம் பாருங்களேன், கிட்டத்தட்ட 360 GSM 370 GSM வரும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த ஃபேப்ரிக் எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் மட்டும்தான் ப்ரோ எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்மக்கிட்ட யூனிக்காக சில இது மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட்டுங்க. ஓவர் சைஸ் ஷர்ட்லேயே டபுள் பாக்கெட் வச்சுருக்கோம். அது இது வந்து சிங்கிள் பாக்கெட் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேப்ரிக்கில் டபுள் பாக்கெட் வச்சுருக்கோம். இது நீங்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. கலர் சார்ட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். ஸோ இந்த தீபாவளிக்கு வந்து நீங்கள் ஷர்ட்டு டிஷர்ட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்ம கடைக்கு விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சூப்பரான ஒரு ஐடியா கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஓவர் சைஸ் ஷர்ட் இல்லைங்க.
நல்லா த்ரெட்டு மாதிரி இருக்குங்க.
ஆமாம், த்ரெட்டு மாதிரி. இது ஒரு நல்லா யூனிக்காக போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே.
இது எல்லாமே நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது ப்ரோ.
ம் ம்.
இது வந்து பிளைன் மாடல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிளைன் மாடல் பாருங்களேன், இது பார்க்கும்போது எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பார்த்தீங்களா?
இது நல்லா இருக்குங்க. ஆ.
கலர் சார்ட்டு பாருங்களேன், நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலர் சார்ட்டாக தான் போட்டிருக்கிறோம்.
ம். அதுவும் வெயிட்லெஸ்ஸு முக்கியமாக.
ஆமாம், வெயிட்லெஸ் தான். நீங்கள் அதை தான் சொல்கிறேன்ல, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
ம் ம்.
அடுத்து இது வந்து பாருங்கள், இந்த ஃபேப்ரிக் தொட்டு பாருங்களேன், டெடி ஷர்ட்டு நெகு நெகுன்னு நல்லா பாம்பு போட்ட மாதிரி இருக்கும்.
பாரு. ம் ம் ம். அதான்.
இங்கே பாருங்களேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். மற்ற கடையில் இருக்கிற, ஆமாம், எங்கேயுமே கிடைக்காது.
உண்மை எங்கேயுமே கிடைக்காதுங்க இந்த மாதிரி சார். உண்மையாக.
இங்கே பாருங்க, கலர் சார்ட்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும்.
ம் ம் ம்.
அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, ஸ்ப்ரே பெயிண்டிங்லேயே உங்களுக்கு டபுள் பாக்கெட்டு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே.
இது பின்னாடி பேக் பிரிண்ட் வந்துடும்.
ம்
கலர் சார்ட் பாருங்களேன், லாவெண்டர் கலர், இது வந்து ஆரஞ்சு கலர் வந்துடும், இது வந்து ஸ்கை ப்ளூ கலரு. இந்த மாதிரி உங்களுக்கு 6 டிஃப்ரெண்ட் ஸ்ப்ரே பெயிண்டிங்கில் வந்துடும். இந்த ஸ்ப்ரே பெயிண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த ஷர்ட்டு வந்து ஃபோல்ட் பண்ணும்போது அழகாக அந்த ஈகிள் டைப் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. தீபாவளிக்கு நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 175, 195 அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஹோல்ஸ் ஷர்ட்டுன்னு சொல்லுவாங்க.
சூப்பர். ம் ம் ம்.
நல்லா உள்ளே வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். இது பாருங்களேன், ஒரு கேஷுவல் ஃப்ரீ லுக்கில் இருக்குங்க. ஸோ நீங்கள் போடும்போது பார்த்தாலே உங்களுக்கே தெரியுதுங்களா?
ஓ சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஷர்ட்டில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ரெடி ஸ்டாக்ஸ் இருக்குது.
நிறைய ஹோல்ஸ். ம் ம்.
இந்த தீபாவளிக்கு நீங்கள் மறக்காமல் வந்து நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க. மட்டும் ஃபுல் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா frill, sweat set, loop net எல்லா ஃபேப்ரிக்லையுமே இந்த மாதிரி கட்டன் டைப் டிஷர்ட்டும் இருக்குது ப்ரோ.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் பிரிண்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிரிண்டிங்லேயும் நம்மகிட்ட ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது.
All over. ம்.
இது வந்து ரிஃப்ளெக்டிங் டிஷர்ட்டு. ஆல்ரெடி நம்ம 5 ஸ்லீவு ஹூடிஸு எல்லாத்துலேயுமே பார்த்துருப்போம்.
ரிஃப்ளெக்டிங். ஆ ஆ.
அந்த மாதிரி இது வந்து ரிஃப்ளெக்டிங் டிஷர்ட்லேயும் உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்டில் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. ஸோ ஒரு கடைக்கு தேவையான 5 ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ், ஹூடி, அது மட்டும் இல்லாமல் ஷர்ட்டு, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது ப்ரோ. இங்கே பாருங்கள், இந்த பிரிண்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்களா?
ம்.
அவ்வளோ யூனிக்காக இருக்கும். இது எல்லாமே லூப் நெட் மாடலுங்க. உங்களுக்கு கீழே வச்சு டர்பி வச்சு கழுத்துக்கு எல்லாமே டர்பி வச்சு வந்துடுங்க.
ஓகே.
இது வந்து கட்டன்ஸ் டைப் மாடலுங்க.
ம் ம்.
இது வந்து உங்களுக்கு லயன் டைப் மாடல்னு சொல்லுவோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதுங்களா?
அதான் அதான்.
உங்களுக்கு இங்கே பாருங்களேன், லயன் மாடல்னு சொல்லுவோம்.
பார்த்தாலே தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யா.
இதில் வந்து சிங்கம், புலி இந்த மாதிரி அனிமல்ஸ் வச்சு நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்
ஸோ இந்த மாதிரி டைப்பும் இருக்குதுங்க.
ம்.
இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும், கேஷுவலாக இருக்கும். இது வந்து ஆல் ஓவர் பிரிண்ட்டுங்க இந்த மாடலு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட் மாடல்னு சொல்லுவோம். உங்களுக்கு ரேபிட்டோட இது பிரிண்டிங்கில் அப்படியே வந்துடும்.
ஆ தெரியுது. இந்த இடத்துல தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்குது ப்ரோ. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து விசிட் பண்ணி பார்த்தா மட்டும் போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹூடி கலெக்ஷன்ஸ் தான் ப்ரோ காட்ட போகிறேன்.
ஹூடி.
இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
ம்.
ஆல் ஓவர் பிரிண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 டிசைன்ஸில் ரெடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாக்லர் டைப் ஹூடி, இதுலேயே வந்து 5 ஸ்லீவ் ஹூடி இருக்குது, ஃபுல் ஸ்லீவ் ஹூடி இருக்குது.
ஓகே. ம்.
இது வந்து எல்லாமே நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஆகும்.
ஓகே.
ஸோ அதனால் நீங்கள் வியர் பண்ணி பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம் ம்
இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் மாடல் ஹூடிங்க.
ம்.
இது வந்து லூப் நெட்டு ஹூடின்னு சொல்லுவோம்.
ப்ளூ பிரிண்ட்
நீங்கள் தொட்டு பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
இதே வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்லீவ் ஹூடி.
ம்.
5 ஸ்லீவ் ஹூடிலேயே ஆல் ஓவர் பிரிண்ட் வருங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபேப்ரிக்கு தொட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அந்த டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும்.
அதான் டச் அண்ட் ஃபீல் தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல் ஓவர் பிரிண்ட். சாரி, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்டிங் 5 ஸ்லீவ் கூடி வந்துடும்.
ரிஃப்ளெக்டிங்.
ஆமாம், ஏன்னா ரிஃப்ளெக்டிங் வந்து எப்பயுமே இப்போ நம்மகிட்ட ஃபாஸ்ட் மூவிங் தான்.
ஓகே. ம்
அதனால் வந்து உங்களுக்கு 5 ஸ்லீவ் ஹூடிலையும் இதே மாதிரி வந்துருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் மட்டுமே ஒரு 200லேருந்து 250 டிசைன்ஸ் ரெடியாக வச்சுருக்கோம்.
ம்
நீங்கள் ஜஸ்ட் நம்ம கடையை விசிட் பண்ணி பார்த்து அந்த ஃபேப்ரிக்கோட ஃபீல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஃபைனலாக பிரதர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயமே என்னென்னா, நீங்கள் என்ன தான் ஒரு 100 கடை என்ன 200 கடைக்கு மேலே இருக்குது திருப்பூரில் ஏறி இறங்கினாலும் இந்த குவாலிட்டியில் இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் எங்கேயுமே கிடைக்காது. இது பிரதர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம். ஏன்னா வந்து ஒரு 3 வருஷம் முன்னாடி தான் உங்களுக்கு எனக்கு தெரியுமா?
கண்டிப்பாக நம்ம கடை ஓப்பனிங்கே நீங்கள் தான் பண்ணி கொடுத்தீங்க.
ஏன்னா அந்த குவாலிட்டியை வந்து இவர் எப்பவுமே அந்த மெயின்டைன் பண்ணுறாரு. அது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு கட்டில் கடை போட்டு நான் பண்ணணும், என்கிட்ட 2000 ரூபா தான் இருக்குது, அதை வச்சு நான் பிஸ்னஸ் தொடங்குறேன்றவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு இல்லையா?
கண்டிப்பாக பிரதர், மினிமம் 2000 இருந்தாலும் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அதுதான் விஷயம். நேரில் வரணும்னா எப்படி வரணும்? இல்லை என்னால் நேரில் வர முடியல, நான் அதர் ஸ்டேட்டில் இருக்கிறேன்னா எப்படி வாங்குறது?
ப்ரோ நேரில் வரணும்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கணும்னா வெறும் 500 மீட்டர்லேயே நம்ம கடை இருக்குது.
ம்
இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா வாட்ஸ்அப் வீடியோ கால் கூட பண்ணலாம். நீங்கள் எனக்கு ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும், உங்களுக்கு லொக்கேஷன், அட்ரஸ், கேட்லாக் லிங்க் எல்லாமே உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணிடுவேன் பிரதர்.
இதுதான் விஷயம். ஓகேங்களா? கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. நேரில் வரனாலும் ட்ராப் பண்ணி விட்டுற லொக்கேஷனை. ஓகேங்களா? கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க, மறந்துடாதீங்க. Tirupur trends.
கண்டிப்பாக.